பக்கத்து வீட்ல உள்ள ஜோதி அக்கா டெய்லியும் உங்க ஃபேமிலியோட ஷாப்பிங் போறாங்க. நீங்க என்னைய பக்கத்துல இருக்க கடைக்கு கூட எங்க பணம் செலவாயிருமோன்னு கூட்டி போக மாட்டேங்கிறீங்க.
அவங்க கிட்ட பணம் இருக்கு.
ம்.
ஆனா நம்ம என்ன அப்படியா?
அதெல்லாம் இல்ல, அவங்களும் நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான்.
சரி, இப்ப அதுக்கு நான் என்ன பண்ணேன்? ஆ, காசு என்ன மரத்துலயா காய்க்குது?
ம்.
டெய்லி ஷாப்பிங் பண்ண.
கீதா, ஏன் இப்படி சண்டை போடுற? சத்தம் எங்க வீடு வரைக்கும் கேக்குறது. என்ன ஷாப்பிங் விஷயமா?
ஆமாக்கா.
உங்கள மாதிரி எனக்கும் ஷாப்பிங் போகணும்னு ஆசை. ஆனா இவர் பணம் செலவாயிரும்னு என்னை எங்கேயுமே கூட்டு போக மாட்டேங்கிறாரு.
அதுக்கு நாங்க பணம் அதிகமா செலவழிக்கிறோம்னு அர்த்தம் இல்லம்மா. நாங்க SmartShopping பண்றோம். ஸ்மார்ட் ஷாப்பிங்கா? அது எப்படி?
நாங்க யூஸ் பண்றது தமயாவோட Thangamagal Gold Card திட்டம்.
கோல்ட் கார்டா? அதுல என்ன ஸ்பெஷல்?
இந்த கார்டு இருந்தா தமயாவுடன் டைஅப் வச்சிருக்கும் கடைகள்ல ஐந்து பர்சன்ட் முதல் முப்பது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
இதன் மூலமா ஒரு வருஷத்துல ரூபாய் முப்பத்தஞ்சாயிரம் முதல் ரூபாய் ஒரு லட்சம் வரைக்கும் நாங்க சேவ் பண்றோம்.
நாங்களும் இப்பவே தமயாவோட Thangamagal கோல்டு கார்டை வாங்க போறோம்.
தமயாவோட Thangamagal Gold Card ஒவ்வொரு பெண்களுக்கு மட்டும் இல்ல, அவங்க குடும்பத்துக்கும் பெஸ்ட் சொல்யூஷன்.
மேலும் விவரங்களுக்கு இப்பவே nine zero eight seven nine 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 four three nine zero eight seven nine nine four ஃபோருங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.